நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு தமிழ்நாடு அரசு திடீர் சலுகை மாற்றம் Happy News என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் மூலமாக யாரெல்லாம் என்ன வகையான சலுகைகளை பெற முடியும், குறிப்பாக தமிழ்நாடு அரசு துறையில் அரசு அலுவலகங்களில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் மட்டுமின்றி அரசு ஊழியர்களுக்கும் இந்த சலுகைகள் வழங்கப்படுகிறதா, என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக என்னென்ன நன்மைகளை பெற முடியும் என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அது அப்படி கூட எல்லா டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு சலுகைகளை அறிவித்துள்ளார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னாள் கிராம பணியமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசுத் தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் நான்கு லட்சத்து எழுபத்து ஓராயிரம் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் அரசிற்கு ஏற்படும் கூடுதல் செலவினம் சுமார் இருபத்தி நான்கு கோடி ரூபாய் இருக்கும். ஓய்வூதியதாரர்கள் குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயில் இருந்து ஆறாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர். இதனால் பத்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களுடைய குடும்பத்தினருடன் பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடிடும் வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்போது இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு விழுக்காடு அகவிலைப்படியை மத்திய அரசு அலுவலர்களுக்கு உயர்த்தி வழங்கி அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர்களுக்கும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அகவிலைப்படி இரண்டு விழுக்காடாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும், இந்த அகவிலைப்படி உயர்வால் சுமார் பதினாறு லட்சம் அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இந்த உயர்வை நடைமுறைப்படுத்த ஆண்டு ஒன்றிற்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் கூடுதல் நிதி செலவிடப்படும். அரசு பணியாளர்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதில் அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. இதன் அடிப்படையில் அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயும், கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும். இந்த கல்வி முன்பணம் உயர்வால் தங்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில விரும்பும் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களும் பயன்பெறுவார்கள்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வருவது போல் வந்து ஓய்வூதியதாரர்களுக்கு குடும்பத்துடன் வந்து பண்டிகை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் வந்து நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல் வந்து தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக வந்து வழங்கக்கூடிய கிராம பணியமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்களுக்கு அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் தமிழக அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வந்த பரிசுத் தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். அதே போல் வந்து பண்டிகை கால முன்பணம் முன்பணம் வந்து நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் வருகிற தீபாவளி பண்டிகைக்கு ஓய்வூதியர்களுக்கு இந்த நான்காயிரம் ரூபாய் முன்பணம் கிடைப்பதற்கான வழிவகைகளும் செய்யப்பட்டுள்ளதா என்ற எதிர்பார்ப்பும் கேள்விகளும் எழுந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு சார்ந்த கூடுதல் இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன் இருக்கிறது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.